அவன் என்ன என்னை கேவலம் பேசுறான்ல, எல்லாம் கேவலம் பேசுறான். தமிழர் நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்று சொல்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கு ஆதரவில்லையே அப்படின்னா தமிழர்கள் யாரும் இல்லை. எனக்கு இப்ப கூட இப்ப கூட கேட்கிறாங்க, இப்ப கூட இந்த ஊடகவியலாளர்கள், சீமான் நீங்க சொல்கிறீர்கள் தமிழர் நாட்டை, ஏன் நான் சொல்லல ஐயா, நான் சொல்லல. நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாமையாக்கி கொடல் என்று என் வேதம் சொல்லுது ஐயா, என் வேதம் சொல்லுது. அலை மாகடல் நிலம் வானில் உள்ள அணி மாளிகை ரதமே அவை ஏழிடும் விதமே உன் அதிகாரம் நிறுவாய். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேறிய தமிழா என்று எங்கள் பாட்டம் பாவலன் புரட்சி பாவலன் பாடிட்டு போறான். நானாயா சொல்றேன், நானா சொல்றேன்? எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் சீர்க்கையால் பொன்னல்லி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ என்று பாவேந்தன் பாடுறான். கெஞ்சுவதில்லை பிறர்வால் அவர் செய் கேட்டிலுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை என்று பாவலரேறு பெருஞ்சித்தனார் பாடுகிறார். நாளைக்கு அந்த பெரும்பாவலனுக்கு நினைவு தினம். எல்லாம் நினைவில் வச்சுக்க. நாங்க ஒண்ணும் இல்ல. இதெல்லாம் ஏன் பேசுறீங்க? எங்க பாட்டனை பெருமையா பேசுறான், எங்க பாட்டிய பெருமையா பேசுறான், பேச சொல்றான்ப்பா. உந்தமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம். கண்டறிவாய், கண்டறிவாய், எழுந்திரி நீ இழந்த விழா கண் விழிப்பாய். யார சொல்றான்? தாத்தா பாட்டி அப்பா ஆத்தெல்லாம் சொல்ல. கண்டறிவாய் எழுந்திரி நீ இழந்த விழா கண் விழிப்பாய். இறந்தொழிந்த பண்டை நலம் புது புலமை பழம்பெருமை அனைத்தையும் நீ படைப்பாய். எல்லாத்தையும் நீ படைதாங்கிறான். அதான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது கேட்க கஷ்டமா இருந்தா காதுல பஞ்சு வச்சுக்கோ, போ படு, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, இது எங்க கடமை, நாங்க செய்வோம். என்ன இது வேற எந்த மாநிலத்தில் நடக்கும்? யார் யாரெல்லாம் தமிழர்? அது எப்படி என்கிட்ட கேட்கிறான் பாருங்க. தமிழர் யார் யார் என்று தமிழருக்கு தெரியும். எவரவரெல்லாம் திருவா திருடர் திராவிடர்னு சொல்றாரோ அவரெல்லாம் தமிழர் இல்லை. எங்க திராவிட நானு? எங்க திராவிட நானு? அமெரிக்கால இருந்து ஒரு தம்பி என்னோட பயணப்பட்டு வந்தான், இதே கோயில்பட்டி தம்பி. என்னன்னா இங்க பீச்சுக்கிறான் இந்தி இந்தியன். அங்க வந்தா அசாம் சங்கம்னு வச்சுக்கிறான், மராட்டிய சங்கம்னு வச்சுக்கிறான், கேரள சங்கம்னு வச்சுக்கிறான். அப்புறம் இங்க அவர் எங்கிட்டு இருக்குது இந்தியா? அங்க போயிட்டு அவன் அசாம் சங்கம், பீகாரிய சங்கம், மராட்டிய சங்கம்னு வச்சுக்கிறான், மலையாளி சங்கம்னு வச்சுக்கிறான். எங்க கிட்ட தான் கேட்பான். ஏன்னா நாங்க கேடுகட்ட கேனப்பை மக்களா மாறிட்டான். இன்னைக்கு ஒரு தலைமுறை வெடிச்சு துடிச்சு எழுது.
நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், நம்ம பாட்டன் சுந்தரலிங்கனாரை போல நீ உயிரை கொடுக்கணும்னு நான் சொல்லல, நான் தமிழன் என்ற உணர்வை கொடுத்து மட்டும் என்னோட வாழ்ந்தான்னு சொல்றேன். சாதி மதங்களை ஒழிக்கிறது அல்ல நம்ம வேலை. அது சோத்துல இருந்து எழுத்துல எச்சி அடிச்சுட்டு வர்றதுக்கு அது அல்ல நம்ம வேலை. சாதி மதங்களை கடந்து அதை விட்டு நீ என்னைக்கு உனக்கு சாதி மத உணர்ச்சி சாகுதோ அன்னைக்கு தான் தமிழன் என்கிற இன உணர்வு பிறக்கும். தமிழன் என்ற இன உணர்வு பிறந்து விட்டாலே தமிழ் தேசியத்திற்கென்ற அரசியல் பிறக்கும். அரசியல் பிறந்து விட்டாலே அவனுக்கென்ற ஒரு வலிமை மிக்க அரசு பிறக்கும். அரசு பிறந்து விட்டால் உன் வாழ்வு சிறக்கும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதை நீ புரிஞ்சுக்க. நீ எதுக்கு நாங்க ஆளணுங்கிறோம்? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த என் தாய்மொழி செத்து போச்சு, உருவாக்கணும்னு நினைக்கிறேன். யூதன் எப்படி நாடு இழந்தவனாக போய் தாய்மொழியை மறந்து திருப்பி இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை கட்டி தன் தாய்மொழியை மீட்டு உருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறானோ, அப்படி எண்ணி பத்தே ஆண்டுகளில் என் தாய்மொழியை உயிர்ப்பித்து நிறுத்திடுவேன் உலக அரங்குல. மாலத்தீவு, மொரிசியஸ், அந்தமான், அங்க ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், ஜெர்மனி, உலகத்தில் வாழ்கிற எல்லா தமிழனையும் ஒற்றை கொடைங்களை ஒண்ணு சேர்த்துருவேன். நாங்கன்னா கூடங்குளத்துல அணு உலை வச்சிருக்க முடியுமா? இப்ப நாங்க அதிகாரத்துல இருந்தா கதிரா கதிராமங்கலத்துல என் மக்களை எல்லாம் வெளியேற்றி நீ மீத்தேன் எரிகாற்று எடுத்துருவியா? செயல் செயல் எரிவாயு எடுத்துருவியா? நீ எப்படி எடுத்துருவ? ரெண்டாயிரம் போலீஸை கொண்டு என் அரசு குவிச்சு என் மக்களை வெளியேற்றிட்டு உனக்கு வாயு எடுத்து சம்பாரிச்சுக்கன்னு விட்டு போயிருவானா? எப்படி இருக்கு? நான் நீ மாட்டுக்கறிக்கு தடை இறைச்சி போட்டு எடை இறைச்சின்னு தடைன்னு போட்டு போயிடுவ. நீ அரசு விழாவை நடத்தினேன், மாட்டுக்கறி திங்கிற விழா, வயவனுக்கு சாப்பிடணும் தின்றான் போடான்னு. ஒரு பேச்சு உன் பேச்சு கேட்க மாட்டேன். ஒரு பேச்சு இருக்குல்ல, இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எந்ததையும் கேட்க மாட்டானுங்க இவன். அப்படி உன் பேச்சு ஒரு பேச்சும் கேட்க மாட்டேன் நான். ஏன்னு கேளு, எல்லா பேச்சும் ஊச்ச பேச்சா இருக்கு, ஒண்ணு கூட நல்லா பேச்சு இல்ல. உன் பேச்சு எது எதுவுமே கேட்கிற மாதிரி இல்லை. இவரு மாட்டை காப்பாத்துறாராம் பசுவை. இது ஓம் பஸ்ஸா? ஓம் பஸ்ஸா? விடு விடு போப்பா, கடை மூடுறதுக்குள்ள போய் இன்னும் பிடிச்சிட்டு பாடு பாப்பா. என்ன பண்ண? அரசின் சாதனை. என்ன பண்ற? அவன் குடிச்சானா மோந்து பார்த்தானான்னு தெரியல. ஆடான் எப்படி இருக்கு பாருங்க. இந்த நிலத்தில் மட்டும் எவ்வளவு குறி வச்சு அடிக்கிறான்னு பாருங்க. ஹைட்ரோ கார்பன் இங்கதான் எடுக்கிறான், மீத்தேன் இங்கதான். இதே கங்கை படுகையிலையும் ஹைட்ரோ கார்பன் இருக்குல்ல, ஏன் அங்க எடுக்கல? இந்த அணு உலையை கேரளாவிலையும் வைக்க முடியல, அந்த மாநிலங்கள்ல ஆத்து மணல் அள்ள முடியல. நுட்பமா நீங்க கவனிக்கணும். ஏன் நியூட்ரினோ ஆய்வு? இந்தியாவில எங்கே எந்த மாநிலத்திலும் மலைகள் இல்லையா? ஏன் தமிழ்நாட்டுல தமிழர்களுடைய பெரும் சொத்தாக இருக்கிற ஒரு பெருமை மிகு அடையாளமாக இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து நீ எதுக்கு உடையிற? எப்படி இருக்கு இது? காரணம் என்ன? தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு நிக்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் தட்டுக்கட்டு நிற்கும். உன்னை அடிச்சா எனக்கு வலிக்கும், உன்னை அடிச்சா ரஜினிகாந்துக்கு வலிக்குமா? அதான் கேள்வி. அப்ப என்ன என்ன முன்வைக்கிறோம்? என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது, என் வலி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. இதான் அங்க இருக்கிறது. தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும். இதான் இங்க இருக்கிறது. அதை விளங்கணும். எனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு அவமானம் இல்லை. என் தோல்வி என்னுடைய தோல்வி அல்ல, அது என் இனத்தின் தோல்வி. என்னுடைய வெற்றி என்னுடைய வெற்றி இல்லை, என் இனத்தின் வெற்றி. இது என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு நாங்க வெல்லுவோம்.